டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தன்னுடைய வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி இருந்தது, அதுவும் நான் உட்காரும் இடத்தில் ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருந்தது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss தெரிவித்துள்ள குற்றச்சாட்டு பாமகவையும் தாண்டி அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையடுத்து தைலாபுரம் தோட்டத்தில் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்ட விவகாரம் குறித்து இன்று தனியார் துப்பறியும் ஏஜென்சி அதிகாரிகள் ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் கட்சியின் தலைவருமான டாக்டர் anbumani க்கும் இடையே கட்சி விவகாரம் தொடர்பாக சமீப காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்நிலையில் நேற்று கும்பகோணத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தின் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதன் பிறகு பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ramadoss செய்தியாளர்களிடம் பேசிய போது, என்னுடைய வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவி இருந்தது, அதுவும் நான் உட்காரும் இடத்தில் ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருந்தது. லண்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒட்டு கேட்கும் கருவி என்னுடைய வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதை யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்று விசாரித்து வருகிறோம் என்றார். ஏற்கனவே பாமகவின் தலைவராக உள்ள anbumani க்கும் ராமதாசுக்கும் இடையே மோதல் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் இப்படி ஒரு பகீர் குற்றச்சாட்டு பாமகவுக்குள் மேலும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் உண்டு பண்ணிவிட்டது. இந்த ஒட்டு கேட்கும் கருவியானது ramadoss வீட்டில் 2 நாட்களுக்கு முன்பு பொருத்தி இருந்ததாம். சென்னையில் உள்ள தனியார் துப்பறியும் நிறுவனம் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு ராமதாசிடமே இதனை தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. அதாவது தைலாபுரம் தோட்டத்தில் ramadoss கட்சி தொடர்பான அவசர முடிவுகள் எடுக்கும்போது அதை உடனுக்குடன் கட்சிக்கு எதிராக இருப்பவர்களிடம் சொல்லப்பட்டு விடுகிறதாம். எனவேதான் தைலாபுரம் தோட்டத்தில் ஒட்டு கேட்கும் கருவி ஏதாவது பொருத்தப்பட்டுள்ளதா என தனியார் துப்பறியும் ஏஜென்சி மூலம் ஆய்வு நடத்திய பிறகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மீண்டும் இன்று காலை தனியார் துப்பறியும் ஏஜென்சி தைலாபுரம் தோட்டத்தில் ஒட்டு கேட்கும் கருவி குறித்து நேரடியாக வந்து ஆய்வு செய்ய போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பாமக வட்டாரத்தில் சொல்லும்போது, ஒட்டு கேட்கும் கருவி எங்கிருந்து வாங்கப்பட்டது, யார் மூலம் வாங்கி தைலாபுரம் தோட்டத்தில் பொருத்தப்பட்டது, இதன் பின்னணியில் இருப்பது யார் என்றும் தனியார் துப்பறியும் ஏஜென்சி கண்டுபிடிக்கப் போகிறதாம். அனைத்து விவகாரங்களையும் கண்டறிந்து முடித்ததுமே ராமதாசிடம் முறைப்படி தகவலளிக்கும். இதன் அடிப்படையில் சென்னையில் உள்ள சைபர் கிரைம் போலீஸ் அலுவலகத்தில் முறையாக தைலாபுரம் தோட்டம் சார்பில் புகார் கொடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் anbumani ஆதரவாளர்களிடம் இருந்து எனது சமூக வலைதள கணக்குகளை மீட்டுத் தரக்கோரி பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss தமிழக டிஜிபியிடம் புகார் மனு ஒன்றை தந்துள்ளார். அதில் எனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் மற்றும் முகநூல் கணக்குகளை anbumani ஆதரவாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். சமூக வலைத்தள கணக்குகளின் பாஸ்வேர்டுகள் மாற்றப்பட்டுள்ளன. அதை மீட்டெடுக்க தேவையான தகவல்கள் வேறொருவருக்கு வழங்கப்பட்டுள்ளன என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.